சென்னை வியாசர்பாடியில் பிறந்து 8 நாட்களேயான குழந்தையை விற்ற வழக்கில் குழந்தையின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். மல்லிப்பூ காலனி பகுதியைச் சேர்ந்த தம்பதி சத்தியதாஸ் மற்றும் ஷியாமலா. இவர்களுக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் மூன்றாவது முறையாக ஷியாமலா கருவுற்றிருந்தார். இந்நிலையில் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தையை தாங்கள் வாங்கிக் கொள்வதாக சத்யதாஸின் நண்பர் கணேஷ் மற்றும் அவரது மனைவி சரண்யா கூறியுள்ளனர். அதன் பேரில் தனது மனைவி ஷியாமலாவுடன் கலந்தாலோசித்த சத்யதாஸ் குழந்தையை விற்க ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து 2,25,000 ரூபாய்க்கு தங்கள் குழந்தையை கணேஷ் மற்றும் சரண்யா தம்பதிக்கு விற்றுள்ளனர். எனினும் தனது குழந்தையின் நினைவாகவே இருந்த ஷியாமலா தனது தாயாருடன் காவல் நிலையத்திற்கு சென்று சம்பவம் குறித்து புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் சத்யதாஸை கைது செய்த போலீசார் குழந்தையை வாங்கி சென்ற தம்பதியை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.